சாய்ராம். இன்றைக்கு வந்து நம்முடைய சாய் சகோதரர் ஏழுமலை அவருடைய பிறந்த நாள். அதே மாதிரி நம்ம சாய் தன்ஷிகா பாப்பா பாப்பாவுடைய பிறந்த நாள் இன்றைக்கு. இன்றைக்கு எத்தனாவது பிறந்த நாள்? உங்களுக்கு எத்தனாவது பிறந்த நாள்?
சத்தமா பேச,
ஆறு. ஆறு வயசு ஆகி போச்சு. ஓ, ஆறு வயசு ஆகி போச்சு இல்லை? கிரேட். சரி, இங்க வாங்க. உங்களுக்கு ரா பாபா ரொம்ப பிடிக்குமா? சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க.
பிடி ஆ பிடிக்குமா? ஏன் பிடிக்கும்?
அவர் தான் நல்லா படிக்க வச்சாப்ல நல்லா.
அவர் நல்லா படிக்க வச்சாரா, அதனால பிடிக்குமா? அவர் தான் படிக்க வச்சாரா? அப்போ நீங்கள் படிக்கலையா? நீங்களே படிச்சீங்க. உங்களை படிக்க வைக்க சொல்லிட்டு அவர் சொன்னாரா? அப்படியா? Thank you. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும். நீங்கள் ஹாப்பி பர்த்டே டு you. தீர்க்க ஆயுசாக இருக்கணும், நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நல்லா great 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 childs, great childrens. இந்தாங்க ஒரே thank you. Om Sairam. இந்த மாதிரி குழந்தைங்களோட பாபா பேசுகிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எந்த தெய்வத்தையும் எந்த கடவுளையும் எந்த சித்தரையும் கவர் பண்ணாத குழந்தைங்க பாபாவை கவர் பண்ணது. எந்த குழந்தைங்களும் குழந்தைங்களோட யாருக்காக இருந்தாலும் எந்த ஒரு சித்தரும் இந்த அளவுக்கு குழந்தைங்களை கவர் பண்ணது கிடையாது. குழந்தை, அதாவது பிறந்த குழந்தை அம்மா அப்பா பேரை சொல்லுதா இல்லையோ, பாபான்னு சொல்லுது. முதல்ல ஆரம்பிச்சோடனே முதல்ல எடுத்தோடனே பாபான்னு சொல்லுது. ஸோ அந்த பாபான்னு சொன்னோடனே மேல் உதடு கீழ் உதடு ஒட்டுது இல்லையா, அந்த ஒட்டுதல் அப்போவே உருவாது. ஸோ அந்த மக்களோட, சாய் பக்தர்களோட, இந்த சமுதாயத்தோட ஒட்டுதல் ஏற்படுத்துது. அந்த பிடிப்பை அன்பை ஏற்படுத்துது. அந்த பாபா அப்படின்னு சொன்னோடனே அன்பை ஏற்படுத்துது. ஸோ அதுதான் இந்த குழந்தைங்க பாபாவை பிடிக்குதுன்றதுக்கு காரணம் அதுதான். உங்களுக்கு பிடிக்குமா பாபாவை? ஆ, எப்படி பிடிக்கும்? ஆ சொல்லுங்க.
சாய்
ம்.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சாயப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் சந்தோஷமா இருக்கேன் சாய்ராம்.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
என் வாழ்க்கையே மாறி போனதே சாயப்பாவால தான். நான் என் அப்பாவை கூட நான் அப்பான்னு கூப்பிட்டது இல்ல. சாயப்பாவை தான் அதிகமாக அப்பான்னு கூப்பிட்டுருக்கேன்.
சாய்ராம்.
அவர் என் கூடவே இருக்கணுன்றதுக்காக மோதிரத்துல கூட செஞ்சு அவரை என் கூடவே வச்சிருக்கேன்.
ஓ, பாபா இருக்கிறாரா?
பாபா இருக்கணும், எங்கே போனாலும் அவர் கூடவே இருக்கணுன்றதால எனக்கு அதனால எல்லாமே
ரைட். உங்க உங்க குடும்பத்துல எப்பவுமே அப்பா இருப்பாரு.
சரி.
சாயப்பா உங்க குடும்பத்துல எப்பவுமே உங்க வழியிலையும் வாழ்விலையும் எப்பவும் வழித்துணை பாபா கூடவே இருப்பாரு. உங்களை நல்லா ஆரோக்கியமா வச்சுப்பாரு, ஐஸ்வர்யமா வச்சுப்பாரு, அன்பா வச்சுப்பாரு, ஒற்றுமையா வச்சுப்பாரு, பாதுகாப்பா வச்சுப்பாரு. அப்பாவை நம்புங்க, நல்லா நடக்கும். அப்பா நல்லது செய்வாரு. ஓம் சாய்ராம். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிள்ளைங்க சந்தோஷமா இருந்து ஆரோக்கியமா இருந்து உங்க பிள்ளைங்களும் கூட இதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக்குது. ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். கட் பண்ணிக்கோங்க.